உங்க பேர் மேடம்?
என் பேர் பினுமாயஸ்.
கேவிகே Nilgiris வேளாண்மை அறிவியல் நிலையம் அஹ், நீலகிரியிலேருந்து வந்திருக்கோம். இப்போ இன்னைக்கு இன்னைக்கு அஹ், தோட்டக்கலை துணை இயக்குனர் திரு ஐஸ்வர்யா மேடம் அவர்களோட இன்னைக்கு உங்க ஃபீல்டை வந்து பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். உங்களுடைய அனுபவங்களை மற்ற விவசாயிகளுக்கு அஹ், தெரியற மாதிரி, இது ஒரு உபயோகமா இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சதை எங்களுக்கு சொல்லுங்க. இது என்ன விதமான பூ மேடம்? பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. இது என்ன பூ மேடம் அது?
சார் இது வந்து ஸ்ப்ரே கார்னிஷன் சொல்லுவாங்க.
கார்னேஷன்ல ஸ்ப்ரே டைப்.
ஸ்ப்ரே இது வந்து ஆஹ் இது ஸ்டெம், இது வந்து ஒரே இதில் வந்து நிறைய பட்ஸ் வரும்.
Okay madam.
ஸ்டா ஸ்டாண்டர்டுங்கிறது ஒரே ஒரு அந்த மாதிரி ஒரே ஒரு இதில் ஒன்று தான் வரும் அப்படிங்கிற மாதிரி.
ஓ சரிங்க.
இதில் வந்து நிறைய வருங்க.
அதுக்கு இந்த இந்த பூவுக்கு பேரு கார்னேஷன்.
ஆ
நாங்க நார்மலா பாக்குற கார்னேஷன் வந்து இதோட கொஞ்சம் பெருசா இருக்கும், பூ பெருசா இருக்கும்.
பெருசாக இருக்கும். இதில் நிறைய பட்ஸ் இருக்கிறதுனால கொஞ்சம்.
ஆனா ஒவ்வொரு மொ- ஒவ்வொரு தண்டுலயும் ஒரு மொட்டு தான் இருக்கும்.
ஆமாம்
இதுல என்னன்னா ஒரே அஹ், தண்டுலயே நிறைய பூக்கள் இருக்கு.
ஆமாம் ஸ்ப்ரே ஆ ஸ்ப்ரே கார்னிஷ்.
இதுக்கு பேர் ஸ்ப்ரே டைப் கார்னேஷனுங்களா மேடம்? சந்தோஷம் மேடம். அந்த அதுல ஒரு பஞ்ச் கொடுங்க. அந்த இன்னொரு கலரும் அந்த பிங்க் மேடம். இதுல இதுல இருக்கிறது இந்த நாலு கலருங்களா?
இல்லை சார், நிறைய இருக்கு. இதில் ஒயிட் வருது.
ஓ, இதுல நிறைய கலர் இருக்குங்களா?
ஆ இருக்குங்க
ஓகே. இது என்னென்ன கலர் இருக்கு மேம்? நீங்க என்னென்ன கலர் இதுல சாகுபடி பண்றீங்க?
சார். இதில் எல்லா கலரும் இன்னும் இன்னொன்று என்னென்னா ஒயிட் இருக்குது, இதில் டார்க் பிங்க் இருக்குது, லைட் பிங்க் இருக்குது சார்.
Okay okay. நீங்க நீங்க இது எத்தனை வருஷமா செய்றீங்க மேடம்?
சார் இது ஒரு பதினஞ்சு வருஷமாக செய்கிறேன்.
பதினஞ்சு வருஷமா செய்றீங்க.
பதினஞ்சு
உங்க உங்களுக்கு யார் உறுதுணையா இருக்காங்க? வீட்டுல யார் யாரு இருக்காங்க?
வீட்டுக்காரர் தான் சார் இது மெயினாக பண்ணுறது பார்க்குறது. நான் சும்மா அப்படின்னு சேர்ந்து பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஓகே. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த தொழிலை செய்றீங்க. ரெண்டு பேருமே பதினஞ்சு வருஷமா செய்றீங்க.
ஆமாம் சார்.
ஓகே. இதுக்கு வந்து தொழில்நுட்பம் வந்து டிபார்ட்மெண்ட்ல இருந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு சப்சிடி தமிழ்நாடு அரசுல இருந்து உங்களுக்கு எது கிடைச்சிருக்கா மேடம்? இந்த டோட்டல் இந்த பாலியோஸ் இது நீங்க செய்யறது வந்து பாலியோஸ் ஸ்கூல்ல செய்றீங்க இல்லைங்களா?
ஆமாம் சார். ஆமாம் சார்.
இந்த பாலியோஸ் போடுறதுக்கு சப்சிடி வந்து டிபார்ட்மெண்ட்ல கொடுத்துருக்காங்களா?
ஆமாம் சார், கொடுத்துருக்காங்க சார்.
நீங்க போடுற முதலீட்டுக்கு ஐம்பது சதவீதம் வந்து மானியம் தர்றாங்க.
அது சார் அது ஆமாம் ஆமாம்
அதே மாதிரி இப்போ இதை நீங்க எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கு புதுசா பாலியோஸ் போட்டுட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார். ஆமாம்,
சரிங்க மேடம். இதுக்கு விற்பனை வாய்ப்பு எப்படி இருக்குங்க மேடம்?
நல்லா இருக்கு சார். இப்போ கொஞ்சம் பரவாயில்லன்னு தோணுது.
ஓகே ஓகே. இப்போ பரவாயில்ல.
பரவாயில்ல சார்.
நடுவில் இந்த கோவிட் சமயத்துல ரொம்ப குறைவா இருந்துச்சு விற்பனை, லாஸே ஆயிடுச்சு.
ரொம்ப லாஸ் சார் அந்த டைம். லாஸ் ரொம்ப.
ஓகே.
அதுலேருந்து வெளியே வரதுக்கு கொஞ்ச நாள் ஆயிடுச்சு.
ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு அந்த லாஸ்ட்ல இருந்து வெளியே வர்றதுக்கு.
ஆமாம் சார், வெளியே வர கொஞ்சம் ரொம்ப ரொம்ப நாள் ஆயிடுச்சு அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு.
ஓ. இப்ப நிறைய விவசாயிகள் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த கொ- இது கொய்மலர்னு சொல்லுவோம். அதாவது கட்ல கொய்மலர் சாகுபடி.
ஆமாம் சார்.
இந்த கொய்மலர் சாகுபடி நீலகிரியில நிறைய விவசாயிகள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நிறைய விவசாயிகள் அதை விட்டுட்டாங்க.
ஆமாம் சார்.
ஏன்னா அது தொடர்ந்து அந்த கோ- கோவிட் சமயத்துல நட்டமாயிடுச்சுன்றதுனால அதை விட்டுட்டாங்க.
ஆமாம்
ஆனா நீங்க கோப்ப பண்ணி திரும்ப வந்து வைராக்கியமா அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் சார். ஆமாம் சார், கண்டிப்பாக.
பரவாயில்ல, வாழ்த்துக்கள் மேடம். இந்த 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 ஃப்ளவர் என்ன டைப் மேடம்?
இது ஸ்ப்ரே கார்டன்.
Spray carnation. அப்போ நீங்க பண்றது எல்லாமே டோட்டலாகவே ஸ்ப்ரே கார்னேஷன் தான்.
எல்லாமே ஸ்ப்ரே தான் சார். ஆமாம்
இது நாத்து வந்து எங்க இருந்து வாங்குறீங்க மேடம்?
சார். இது வந்து பெங்களூர்ல இருந்து வருது சார்.
பெங்களூர்ல இருந்து நாத்து வாங்குறீங்க.
பெங்களூர்
இது எத்தனை வருஷத்துக்கு ஒரு முறை நீங்க நடுவீங்க மேடம்? இந்த நாத்தை வந்து நீங்க எத்தனை வருஷத்துக்கு ஒரு முறை மாத்தணும்?
சார். இது சார் இது போட்டு வர்றதுக்கே அஞ்சு மாதம் ஆயிடும் சார். இந்த கிராப் வர்றதுக்கே அஞ்சு மாதம் ஆயிடும்.
ஒரு தடவை நட்டீங்கன்னா அதுல இருந்து மலர் வர வரைக்கும் அஞ்சு ஐந்து மாதம் ஆகும்.
அஞ்சாவது மாதம் கிராப் வர்றது அஞ்சு மாதம்.
ஆ ஓகே.
ஆமாம் சார். அதுக்கு மேலே ஒரு மூணு மாதம் நாலு மாதம் கட் கட் பண்ணுறதுக்கு
ஆ ஓகே. எட்டு மாசத்துல ஃபர்ஸ்ட் கட்டிங் கிடைக்கும்.
ஃபர்ஸ்ட் கிராப் கிராப் எடுப்போம்.
அதுக்கப்புறம் எத்தனை எத்தனை கட்டிங் எத்தனை வருஷத்துக்கு அதை வச்சுக்கலாம்?
இல்லை சார், ஒரே கிராப்.
நீங்க ஒன் இயர் தான்.
ம்
நார்மலா கார்னேஷன் வந்து ரெண்டு வருஷம் வச்சிருப்பாங்களா மேடம்?
ஆமாம் சார், வருது சார். ஆனால் வர குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக வர மாதிரி தோணுது. அதனால எடுத்து புதுசாக வைப்போம்.
ஆ அப்ப நீங்க கார்னேஷன்ல வந்து நான் எல்லாரும் ரெண்டு மா- ரெண்டு வருஷம் வச்சிருந்தாலும் நீங்க ஒரே வருஷத்துல திரும்ப ரீபிளான்டிங் போயிட்டீங்க.
ஒரே வருஷத்துல எடுத்துடுறோம். ஆமாம் சார், ஆமாம் சார்,
அப்போ உங்களுக்கு உற்பத்தி செலவு அதிகரிக்கும் அதிகரிக்கும் இல்லைங்களா?
ஆமாம் சார், கண்டிப்பாக. ஆமாம் சார்.
அதிகரிக்கும். ஆனா நீங்க குவாலிட்டி வந்து நல்லா வரும்ன்றீங்க.
குவாலிட்டி ஆமாம் சார்.
அதுல உங்களுக்கு அந்த உற்பத்தி செலவு ஈடாயிடுது.
குவாலிட்டி கொஞ்சம் நல்லா இருந்தால் கொஞ்சம் பரவாயில்ல சார். ரேட் ஓரளவுக்கு கொடுக்குறாங்க.
ஓ சரிங்க மேடம்.
ஆ
இது எந்த மாசத்துல நடுவீங்க மேடம்? நடவு
சார், மார்க்கெட் பொறுத்து, மார்க்கெட்டு எப்படி இருக்குதோ அந்த மாதிரி அந்த மார்க்கெட் டைம் வரும்போது அதுக்கு அதுக்கு முன்னாடி நான் அந்த டைம் வரும்போது பிளான் பண்ணி.
அது பிளான் பண்ணி நடுவீங்க. அதாவது அது அது நட்டதுல இருந்து ஃப்ளவரிங் வர்றதுக்கு ஃபைவ் மந்த்ஸ் ஆகும்.
ஆமாம் சார்.
அப்போ அந்த ஃபைவ் மந்த்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம நடணும்.
அட்ஜஸ்ட் பண்ணி மார்க்கெட்டுக்கு.
நார்மலா ஜூன் ஜூலை மாசத்துல பிரைஸ் இருக்காது, ஆடி மாசத்துல எந்த ஃபங்க்ஷன் இருக்காது, விலை இருக்காது.
ஆமாம் சார். அதான் அந்த ஆமாம் சார்.
அப்ப அது கடந்ததுக்கு அப்புறம் வர்ற மாதிரி நீங்க நட வச்சுருவீங்க.
ஆமாம், பிளான் பண்ணி தான் பண்ணுவோம் சார்.
இதுல வரக்கூடிய பூச்சி மற்றும் நோய்கள் என்ன மேடம்? இதுல என்ன மேஜர் ப்ராப்ளம் உங்களுக்கு?
பெரிய பிரச்சனை மைட்ஸ் சார்.
மைட்ஸ் தான் பிரச்சனை.
மைட்ஸ் பிரச்சனை.
அந்த மை
அப்புறம் இன்னொன்று சார், அந்த ஒரு ஒரு வெரைட்டியில் இந்த பனி வரும்போதெல்லாம் கொஞ்சம் பட்டெல்லாம் இதாகிடுது, கருகுன்னா அப்படியே அப்படியே புள்ளி புள்ளியாக ஆயிடுது.
கருகுது. ஓகே. ஆ ஆ ஆ
அதுக்கு எத்தனை டைம் மருந்து அடிச்சாலும் அது கொஞ்சம் தான் கண்ட்ரோல் ஆகுது, ஃபுல்லால கண்ட்ரோல் ஆகுது. அது வந்து பெரிய கம்ப்ளைண்ட்டாக சொல்கிறாங்க எங்ககிட்ட.
ம், ம், ம். அதாவது இப்ப மேடம் இப்ப இந்த விவசாயி நம்மளுக்கு சொல்றது, இந்த மலர்கள்ல முக்கியமான பிரச்சனை இந்த மைட்ஸ்னு சொல்லக்கூடிய இலைப்பேன் பிரச்சனை. இந்த இலைப்பேன் பிரச்சனை எதனால வரக்கூடியதுன்னா, ஆஹ் கோடை காலத்துல வெப்பம் அதிகரிக்கும் பொழுது, நீங்க பாலி ஹவுஸ்குள்ளேயே பண்ணிக்கிட்டு இருந்தா கூட வெப்பம் அதிகரிக்கும் பொழுது இந்த மைட்ஸ் அண்ட் த்ரிப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சாறு உறிஞ்சும் பூச்சிகளால் வரக்கூடிய பிரச்சனை இருக்கும். அதை பத்தி நமக்கு டிஸ்கஸ் பண்றதுக்கு, அதுக்கான அட்வைஸ் தர்றதுக்கு அதற்கான ஒரு விஞ்ஞானி, வேளாண் விஞ்ஞானி திரு வினோத் அவர்கள், டாக்டர் வினோத் அவர்கள் நம்மளோட இருக்காரு. அவர் பூச்சியியல் துறை வல்லுநர். அவர் இதை பத்தி என்ன சொல்றாரு அப்படின்றது நம்ம ஒரு நிமிஷம் அதை பத்தி கேட்கலாம்.
இந்த சாறு உறிஞ்சும் பூச்சிகள் அஹ், இது வந்து வெயில், அதாவது தட்பவெட்ப நிலையை பொறுத்து அதோட அஹ், எண்ணிக்கை வந்து மாறுபடுங்க. வெயில் வந்து அதிகமாக இருக்கும்போது, அதாவது அஹ், சுற்றுப்புறத்துல அஹ், சூடு வந்து அதிகமாக இருக்கும்போது இந்த சாறு உறிஞ்சும் பூச்சிகளோட எண்ணிக்கை வந்து அதிகமாகும். அப்போ என்ன பண்ணணும்னா நமக்கு இதுல அஹ், ம- கட்டுப்படுத்துறதுக்கு ஏன்னா இன்னொன்று என்னன்னா நம்ம நைட்ரஜன் சத்து வந்து அதிகமாக கொடுத்தா, சரிங்களா?
ம்.
நைட்ரஜன் சத்து அதிகமாக கொடுத்தாலும் இந்த சாறு உறிஞ்சும் பூச்சிகளின் எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகமாகும். இதை கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம என்ன பண்றோம்னா, முன்ன ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை தான் நமக்கு இது பண்ணணும். நம்ம வெறும் மருந்தையே அடிச்சிட்டு இருந்தோம்னா அதோடைய அந்த பூச்சிகள் வந்து எதிர்ப்பு திறன், அதாவது பூச்சிக்கொல்லி எதிர்ப்பு திறன் வந்து ரொம்ப அதிகமாகி மறுபடியும் மறுபடியும் நம்ம வந்து பூச்சிக்கொல்லி பூச்சிக்கொல்லியே சார்ந்து இருக்கக்கூடிய தன்மையை வந்து இன்க்ரீஸ் பண்ணி விட்டுரும்.
ம். ம்.
அதனால நமக்கு அந்த உற்பத்தி செலவு வந்து ரொம்ப அதிகமாகும். ஒருங்கிணைந்த பூச்சி கட்டுப்பாடுங்கிறது நம்ம நியூட்ரியன்ட், அதாவது நம்ம கொடுக்கக்கூடிய ஊட்டச்சத்துல இருந்து நம்ம ஆரம்பிக்கணும். இதுக்கு வந்து கொஞ்சம் நைட்ரஜன் சத்து கொஞ்சம் கம்மியா கொடுக்கணும். ரெண்டாவது என்னன்னா, இந்த மஞ்சள் ஒட்டுப்பொறின்னு ஒண்ணு இருக்குதுங்க.
ம்.
எல்லா ஒரு சாறு உறிஞ்சும் பூச்சிகளும் மஞ்சள் வண்ணத்துக்கு வந்து நல்லா அட்ராக்ட் ஆகும். அதனால மஞ்சள் வண்ண ஒட்டுப்பொறியை வந்து ஒரு இதுல வந்து அங்கங்க வச்சுக்க அப்படின்னா அந்த இதோட தாய் பூச்சிகள் எல்லாமே வந்து அதுல ஒட்டிடும். சரிங்களா?
சரி.
ரெண்டாவது என்னன்னா, போரான் சத்து வந்து ரொம்ப முக்கியம். அதாவது இந்த நுண்ணூட்ட சத்துல வந்து போரான் சத்து வந்து கொஞ்சம் அதிகமா கொடுத்த கொடுத்தோம் அப்படின்னா, அதாவது ஒரு ஒரு லிட்டருக்கு வந்து நம்ம அதை வந்து இலை வழியாகவும் தெளிக்கலாம்.
ம்.
ஒரு லிட்டருக்கு மூணு கிராம், அதாவது பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் தான்.
ம்.
சரிங்களா? மூணு கிராம் போட்டு அதை தெளிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம அதுக்கு வந்து இந்த செடிகளோட எதிர்ப்பு பூச்சி பூச்சி எதிர்ப்பு திறன் வந்து ரொம்ப அதிகமாகும். ரெண்டாவது தாய் பூச்சிகளை வந்து அந்த மஞ்சள் வண்ண ஒட்டுப்பொறி வந்து கட்டுப்படுத்திடும். மூணாவதா வந்து நீம், அதாவது நீம்னா நம்ம வேப்பம் புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு வந்து நம்ம ஏற்கனவே நம்ம நடவு பண்ணும்போது கொஞ்சம் போடணும்.
ம்.
எதுக்குன்னா அது நெமட்டோட மேனேஜ்மெண்ட்டுக்கு எல்லாமே அது போடணும். அந்த வே வேப்பெண்ணெய் சார்ந்த பூச்சிக்கொல்லிகளை அசாடிராக்டின் அப்படிம்பாங்க. அதை வந்து நம்ம தெளி தெளிச்சோம்னாலும் அந்த கசப்பு தன்மைக்கு இந்த சாறு உறிஞ்சும் பூச்சிகள் எல்லாமே வந்து அண்டாது. சரிங்களா?
சரி.
அதே மாதிரி வெயிலோட தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்கும்போது நம்ம நார்மலா வாட்டர் ஸ்ப்ரே அப்படிம்போம். வாட்டர் ஸ்ப்ரேனா தண்ணியை வந்து தெளிக்கிறது.
ம். ம்.
அதை வந்து அப்பப்போ நம்ம ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்க வந்து தண்ணியை தெளிச்சுட்டு வந்தாலே அதோட காற்றின் ஈரப்பதம் வந்து ரொம்ப அதிகமா இருந்துச்சுன்னா இதோட எண்ணிக்கை வந்து கம்மியா இருக்கும். சரிங்களா?
சரி.
அதை வந்து நம்ம மேனேஜ் பண்ணலாம். இது எல்லாமே பண்ணி முடியல அப்படின்னா தான் நம்ம வந்து பூச்சிக்கொல்லிக்கு போகணும்.
சரி.
பூச்சிக்கொல்லி வந்து எப்பவுமே பரிந்துரைக்கப்பட்ட அளவுல பரிந்துரைக்கப்பட்ட பூச்சிக்கொல்லியில மட்டும்தான் நம்ம தெளிக்கணும். ஏன்னா அதுக்கு மேல நம்ம தெளிச்சிட்டோம் அப்படின்னா பூச்சிக்கொல்லி எதிர்ப்பு திறன் வந்து அந்த பூச்சிகளுக்கு வளர்ந்துரும். அதுக்கப்புறம் நம்ம அதை கண்ட்ரோல் பண்றது ரொம்ப கஷ்டமாயிடும். சரிங்களா?
சரி.
சரி, அப்போ வந்து பரிந்துரைக்க ஒவ்வொரு பூச்சிக்குமே, அதாவது இதுக்கு இலைப்பேனுக்கு தனியா, சிலந்திகளுக்கு, சிலந்திங்கிறது நம்ம மைட்ஸ், அதுக்கு தனியா வந்து பரிந்துரைக்கப்பட்ட பூச்சிக்கொல்லிகள் வந்து இதுக்கு இருக்குது.
ம். ம்.
அதை வந்து நாங்கள் உங்களுக்கு ஒரு விஷயம் கொடுக்குறோம். அதை மட்டும் நீங்க தெளிச்சா கூட போதும். சரி.
சரி.
டாக்டர், இப்போ நீங்க இந்த த்ரிப்ஸுக்கும் மைட்ஸுக்கும் மருந்து சொன்னீங்க, எப்படி கட்டுப்படுத்த, ஒருங்கிணைந்த முறையில் அதனை எப்படி வந்து நம்ம கட்டுப்படுத்துவது அப்படின்றது சொன்னீங்க. த்ரிப்ஸும் மைட்ஸும், அதாவது இலைப்பேனும் சாறு உறிஞ்சும் பூச்சியும் வந்துருச்சுன்னா இன்கேஸ் ஆஃப் எமர்ஜென்சி அதுக்கு என்ன மாதிரியான மருந்துகள் தெளிக்கிறோம்?
இதுக்கு வந்துங்க சாறு உறிஞ்சும் பூச்சிகளுக்கு நம்ம தெளிக்க வேண்டியது வந்து சிஸ்டமிக் இன்செக்டிசைடு அப்படிம்பாங்க. அதாவது ஊடுருவி பாயும் நஞ்சு இருக்கிற பூச்சிக்கொல்லிகளை தான் நம்ம வந்து தெளிக்கணும். இப்போ திருப்ஸ் எடுத்தோம்னா, திருப்ஸ் அப்படிங்கிறது இலைப்பேன்கள். இலைப்பேன்களை கட்டுப்படுத்துறதுக்கு ஃபிப்ரோனில் அப்படின்னு ஒரு மருந்து. இந்த ஃபிப்ரோனில் வந்து அஞ்சு சதவிகித கரைசலும் கிடைக்குது, ஐம்பது சதவீத கரைசல் கிடைக்குது. அஞ்சு சதவீத கரைசல் இருக்குன்னா ஒரு லிட்டருக்கு வந்து ஒண்ணு புள்ளி அஞ்சு மில்லி அதை வந்து நம்ம இது பேசலாம். அது எயிட்டி டபிள்யூஜிக்கு இன்னொரு ஃபார்முலேஷன் இருக்குங்க. அந்த எயிட்டி டபிள்யூஜி போட்டீங்கன்னா அது வந்து point two gram per litre தான் வந்து நம்ம இது பண்ணி சரி பண்ணிடலாம். அதே வந்து மைட் மைட்னா இலை சிலந்திகளுக்கு வந்துன்னா அதுக்கு வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஓ மைட் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொபார்கைட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குதுங்க. அது வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லி ஒரு லிட்டருக்கு கலந்து தெளிக்கணும். அது அது இயற்கை இது வந்து எக்ஸோடஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயோபெஸ்டிசைடு இருக்கு. அதுவும் வந்து ஒரு ஒரு மில்லி ஒரு லிட்டருக்கு அதையும் தெளிக்கலாம். சரிங்களா? அது இல்லாம நிறைய மருந்துகளை, அதாவது மைட்டை கண்ட்ரோல் பண்றதுக்காக சினசாபின் அப்படின்னு ஒரு மருந்து இருக்குது. இது ஸ்பைரோ மெசிஃபென் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குங்க. இதெல்லாமே வந்து பாயிண்ட் அஞ்சுல இருந்து ஒரு ஒரு மில்லி ஒரு லிட்டருக்கு கலந்து தெளிச்சோன்னா இந்த மைட்டை வந்து நல்லபடியாக கண்ட்ரோல் பண்ணணும். இது என்னன்னா ஒரே மருந்தை எப்பவுமே திரும்ப திரும்ப அடிக்கக்கூடாது. ஒரு மருந்து அடிச்சு அடிச்சோன்னா அடுத்து வந்து ஒரு இயற்கை சார்ந்த ஒண்ணு வந்து அசாடிராக்டின் பேஸ்ட், நம்ம நீம் பேஸ்டா நம்ம கொடுக்கணும் அசாடிராக்டின் அந்த மருந்தோ அல்லது பயோ பெஸ்டிசைடு இந்த எக்ஸோடஸ் மாதிரி அந்த மாதிரி ஒரு மருந்தோ நம்ம தெளிச்ச பின்னாடி அடு அடுத்து வந்து இந்த மாதிரி இதுக்கு வரணும். இது ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க தெளிச்சாலே இது வந்து போதும். ஒருங்கிணைந்த பூச்சி கட்டுப்பாடு முறையில் நமக்கு இது பண்ணும்போது போகும்போது ஒரு பதினஞ்சு நாளுக்கு ஒரு மருந்து தெளிச்சா கூட போது. இதை வந்து ஒரு அக்யூட் ஒரு அவுட் பிரேக் சுச்சுவேஷன்ல நம்ம கண்டு கட்டுப்படுத்தலாம்.
நன்றி திரு வினோத் அவர்களே, டாக்டர் வினோத் அவர்களே. இப்போ நீங்க சார் சொல்லும்போது நீங்க கவனிச்சிருப்பீங்க, ஒருங்கிணைந்த முறையில இந்த பூச்சிகளை கட்டுப்படுத்த முடியும். அதற்கு நீம் பேஸ்டு ப்ராடக்ட் வந்து நம்ம முடிஞ்ச அளவு பயன்படுத்தலாம், முடியாத நிலைமையில கெமிக்கல் மருந்து வந்து பயன்படுத்தலாம்னு சொல்லி சில பரிந்துரைகளை வந்து சொன்னார். இப்போ சார் சொன்ன மாதிரி எல்லோ ஸ்டிக் ட்ராப், அதாவது மஞ்சள் நிற ஒட்டுப்பொறிகளை பயன்படுத்தலாம்னு சொல்லி, இந்த நீம் ஆயில், மஞ்சள் நிற ஒட்டுப்பொறிகள், இயற்கை பூச்சிக்கொல்லிகள் இதெல்லாமே நம்ம பயன்படுத்தலாம். இதற்கு டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஏதாவது நமக்கு சப்சிடி தராங்களா, இதற்கு ஏதாவது சப்போர்ட் இருக்கா, அல்லது இந்த பாலியோஸ் நிறுவுவதற்கு சப்போர்ட் இருக்கா அப்படின்றத நம்ம வேளாண் தோட்டக்கலை துணை இயக்குனர் மேடம் அவர்களை பத்தி. மேடம், இதுக்கு இப்போ ஃபார்மருக்கு வந்து அவங்க புதுசா ஒரு பாலியோஸ் போடுறாங்கன்னா அதுக்கு வந்து எவ்வளவு சப்சிடி தரீங்க மேடம்? எக்ஸ்பெண்டிச்சர் என்ன ஆகும், அதுக்கான சப்சிடி என்ன அவைலபிள் மேடம்?
சார் இப்போ வந்து ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் மீட்டருக்கு நம்ம ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு வந்து four sixty seven point five அதுதான் ஃபிஃப்டி பர்சன்ட் சப்சிடியில நம்ம கொடுக்குறோம் சார்.
ம் சரிங்க மேடம்.
பாலி ஹவுஸ் கொடுக்குறோம்.
ம்
ஒரு ஃபார்மருக்கு maximum to four thousand square metre வரைக்கும் நம்ம வந்து சப்சிடி கொடுப்போம் சார்.
ஓகே மேடம். இப்போ ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு nine hundred and thirty rupees estimated எக்ஸ்பெண்டிச்சர்னா அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து Government subsidy தரும்.
மேக்ஸிமம் estimated fifty percent. ஆமாம் சார்.
மேக்ஸிமம் சீலிங் வந்து ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு four sixty five rupees, ஒரு ஃபார்மருக்கு four thousand square metre வந்து.
Four sixty seven four thousand square metre. ஆமாம்
எஸ் சரிங்க மேடம். அந்த ஃபார்மருக்கு அதுக்கான ரிக்யர்மெண்ட் என்ன மேடம்? அவருக்கு என்னென்னலாம் இருந்தால் இந்த சப்சிடி வந்து கிடைக்கும்?
சார்.
இப்போ லேண்ட் ஓனர்னா அவங்களோட சிட்டா அடங்கல், அப்புறம் வந்து கூட்டுப்பட்டாவா இருந்தா அவங்களோட வந்து enjoyment certificate sir, Aadhaar, bank passbook இதெல்லாம் போதும் சார். சப்போஸ் அவங்க வந்து லீஸ் ஃபார்மரா இருந்தாங்கன்னா அவங்களோட வந்து டுவெல் இயர்ஸ் லீஸ் டாக்குமெண்ட் அதோட வச்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வந்து ஸ்கீம் நம்ம கொடுத்துடலாம் சார்.
ஓ, லீஸ் ஃபார்மரா இருந்தா, ஓன் ஃபார்மரா இருந்தா பட்டா சிட்டால அவர் பேர் இருக்கும்.
அவர் பேர் இருக்கும் சார்.
அதான் லீஸ் ஃபார்மரா இருந்தா அதுக்கு பன்னெண்டு வருஷத்துக்கான லீஸ் இருக்கும்.
எஸ் சார், ஆமா சார்.
சரி மேடம், சரி மேடம்.
கண்டிப்பா அப்ளை பண்ணிக்கலாம் சார்.
அது இருந்து நீங்க அப்ளை பண்ணணும். தோட்டக்கலை யார்கிட்ட அப்ளை பண்ணணும் மேடம்?
சார் நம்ம தோட்டக்கலை உதவி இயக்குனர் கோத்தகிரியில நம்ம பஞ்சாயத்து யூனியன் ஆஃபீஸ்ல எங்க இது இருக்கு, நம்ம இங்க அப்ளை பண்ணிக்கலாம் சார்.
கோத்தகிரியில அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணா அடுத்த வருஷம் ஸ்கீம்ல அவங்களுக்கு சப்சிடியில சாங்ஷனுக்கு கேட்பீங்க.
சப்சிடி அவங்களுக்கு வந்து சாங்ஷன் கிடைக்கும் சார்.
நார்மலா எத்தனை நாள் ஆகும் மேடம் ஒரு சப்சிடிக்கு அப்ளை பண்ணா?
சார் இப்போ அது அவங்க ஒர்க் முடிக்கிறத பொறுத்து சார். இப்போ நம்ம ஒர்க் ஆர்டர் இவங்க வந்து அப்ளை பண்ண உடனே நம்ம கலெக்டர் அப்ரூவலுக்கு வச்சிருவோம் சார்.
ம்
அதுக்கப்புறம் நாம உடனடியாக ஒர்க் ஆர்டர் கொடுத்துருவோம்.
ம்
ஒர்க் ஆர்டர் கொடுத்து ஒன் மந்த் டைம், அந்த டைமுக்குள்ள ஃபார்மர் முடிச்சிட்டாங்கன்னா நம்ம இது வந்து சென்னைக்கு அனுப்பிச்சு லைக் அப்ரூவல் ஆன உடனே அவங்களுக்கு வந்து கலெக்டர் மேடம் கிட்ட இருந்து ஃபண்ட் ரிலீஸ் ஆயிரும் சார்.
ம்
அந்த மாதிரி
ஓகே மேடம். இது எந்த திட்டத்தின் கீழ் இந்த நிதி உதவி வாங்க?
சார் நேஷனல் ஹார்டிகல்ச்சர் மிஷன் எம்ஐடிஹெச்ல வந்து mission of integrated development of horticulture ஸ்கீம்ல வந்து இவங்களுக்கு பாலிகிரீன்
ஓ, okay madam. இப்போ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் மூலமா நம்ம தோட்டக்கலை துறை மூலமா இது நமக்கு வந்து தரோம்.
கொடுக்குறோம் சார். ஆமா
இது தவிர இந்த இந்த கல்டிவேஷனுக்கு வேற ஏதாவது சப்சிடி இருக்குங்களா மேடம்?
சார். கார்னேஷன் பிளான்டிங் மெட்டீரியலுக்கும் அதே மாதிரி ஃபிஃப்டி பர்சன்ட் நம்ம சப்சிடி கொடுக்குறோம்.
ஓ, பிளான்டிங் மெட்டீரியலுக்கும் சப்சிடி இருக்கு.
பிளான்டிங் மெட்டீரியலுக்கும் நம்ம கொடுக்குறோம் சார். கார்னேஷன் போடுறோம், அதுவும் ஒரு மினிமம் அமௌண்ட் மாதிரி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் சார்.
சரிங்க மேடம், சரிங்க மேடம்.
எஸ் சார்.
அதுக்கு சப்சிடி உண்டு.
அதுக்கு சார் இன்புட்ஸுக்கு வந்து அவங்க பேக் ஹெண்டட் மாதிரி சார்.
இன்புட்ஸுக்கு தரீங்களா?
அவங்க யூஸ் பண்ற இன்புட்ஸ்க்கு நம்ம வந்து பேக் ஹெண்டட் மாதிரி கொடுக்குறோம் சார்.
ஓ, எல்லா விதத்துலயும் அவங்களுக்கு நீங்க உறுதுணையா இருப்பீங்க. அப்ப மார்க்கெட்டிங்க்கு ஏதாவது டைப் இருக்குங்களா மேடம்?
பண்ணுவோம் சார். மார்க்கெட்டிங் வந்து இப்போ இருக்கிற ஃபார்மர் அவங்க ஓன் மார்க்கெட்டிங் தான்
இந்த கார்னேஷன் இல்லாம இப்ப புதுசா வேற மலர்கள் இதே மாதிரி கொய் மலர்கள் சாகுபடியை வந்து நீங்க பாலிஹவுஸ்ல பண்ணோம்னாலும் நீங்க சப்சிடி.
சார். பாலிகிரீன் ஹவுஸ் வந்து காமன் சார்.
ஓ
பாலிகிரீன் ஹவுஸ் வந்து என்ன என்ன வேணாலும் போட்டுக்கலாம். இங்க மோஸ்ட் ஆஃப் the farmers இங்க எக்ஸாட்டிக்ஸ் பண்றாங்க, ஸ்ட்ராபெரி பண்றாங்க, லில்லியம் பண்றாங்க சார்.
ம் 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 ம்
கோத்தகிரி ஏரியால இதுதான் பாலிகிரீன் ஹவுஸ்குள்ள போடுறாங்க. பாலிகிரீன் ஹவுஸ் போடுறவங்களுக்கு செப்பரேட்டா எவ்வளவு போட்டாலும் அது வந்து four sixty seven point ஃபைவ்ல நம்ம அவங்களுக்கு கொடுக்குறோம் சார்.
okay madam. Four sixty five rupees அவங்களுக்கு கொடுக்குறோம். சரிங்க மேடம், சரிங்க மேடம். இதுக்கு இப்போ விற்பனை வாய்ப்பெல்லாம் எப்படி இருக்குங்க மேடம்? உங்க ஒப்பீனியன் என்ன? முன்னாடி இருந்ததுக்கு இப்போ எப்படி இருக்கு?
சார் இப்போ கோத்தகிரி ஏரியாவை பொறுத்த வரைக்கும் சார் ஃபர்ஸ்ட் நைன்டீன் ஹெக்டர்ஸ் வந்து நமக்கு கார்னேஷனா இருந்துச்சுங்க சார்.
ஓகே.
இப்போ ஆஃப்டர் கோவிட்க்கு அப்புறம் கார்னேஷன் இல்லாம இப்போ ஃபுல்லாவே லில்லியம்ஸ்க்கு மாறிட்டாங்க சார்.
ம்
இப்போ நைன்டி தௌசண்ட் ஸ்கொயர் மீட்டர் எங்களுக்கு வந்து லில்லியம்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே
லைக் கார்னேஷன்ல இவ்வளோ இஷ்யூஸ் அவங்களால ஆக்சுவலி அந்த மைட்ஸ் ப்ராப்ளம் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாததுனால ஃபார்மர்ஸ் வந்து சுவிட்ச் ஓவர் டு லில்லியம்ஸ் பண்ணிட்டாங்க, லில்லியம்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
ஓகே. ஆ
அந்த லில்லியம்ஸும் வந்து அந்த பல்ப்ஸ் எல்லாம் அவங்க இம்போர்ட் பண்ணி தான் பண்றாங்க. பட் அவங்களுக்கு பஞ்ச் ரேட் வந்து இப்போ ஓரியன்டல் ஏஷியாட்டிக் ரெண்டு டைப் இருக்கு.
ம்
ஓரியன்டல் அவங்களுக்கு அபவுட் தௌசண்ட் தௌசண்ட் ருபீஸ் கிடைக்குது சார் ஒரு பஞ்சுக்கு.
ம் ம்
ஏஷியாட்டிக் வரும்போது four hundred to five hundred rupees பக்கம் கிடைக்குது.
ம்
அதனால எல்லாருமே மோஸ்ட் ஆஃப் தம் லில்லியம்க்கு ஸ்விட்ச் ஓவர் பண்ணிட்டாங்க. மினிமம் ஃபார்மர்ஸ்ல ஒரு ஃபோர் தௌசண்ட் ஸ்கொயர் மீட்டர் பக்கம் தான் கார்னேஷன் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ, சரி மேடம், மேடம், இப்போ உங்களுக்கு விற்பனை வாய்ப்பு எப்படி இருக்கு மேடம்? உங்க பார்வையில் என்ன நினைக்கிறீங்க?
பரவாயில்ல சார், முன்ன இருந்ததுக்கு.
இப்போ கார்னேஜன் நீங்க எக்ஸாட்டிக் மற்ற ஃப்ளோர் கல்ச்சர் கிராப்ஸும் புதுசா ட்ரை பண்றீங்க இல்லைங்களா?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அவங்க என்னென்ன கிராப்ஸ் ட்ரை பண்றாங்க மேடம் புதுசான ஃப்ளோர் கல்ச்சர்ஸ்ல?
சார்? புதுசாக இப்போ வந்து ஹெலிக்ரைசம் பண்ணுறாங்க சார், ஸ்டாட்டஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி.
அப்புறம் வந்து செலோசியா பண்ணிட்டு இருக்காங்க சார். இந்த மூணு இப்போ அவங்க இன்ட்ரடியூஸ் இந்த கோத்தகிரி ஏரியால யாருமே பண்ணல, முதல் முறையா பண்ணிட்டு இருக்காங்க சார் இந்த ஏரியால.
ஓ சரி. இந்த விவசாயி தான் மு- முதல் முறையாக ட்ரை பண்றாங்க. சரிங்க சரிங்க மேடம். மேடம், இப்போ நீங்க உங்ககிட்ட மலர்கள் யாராவது வாங்கணும்னா நீங்க அவங்களுக்கு தருவீங்களா?
சரி சார், சரி.
உங்க க உங்க தொடர்பு என்ன நாங்க தெ- உங்க கணவருடைய தொடர்பு என்ன நாங்க தெரிஞ்சுக்கலாமா?
ஆ
ஃபோன் பேசுறதுக்கு ட்ரேடு சம்பந்தமான ஏதாவது நம்பர் சொல்ல முடியுங்களா மேடம்?
சரி சொல்.
சொல்லுங்க madam.
Nine double four five double one double one eight five
Nine double four nine double four five
double one double one eight
double one double one eight two.
eight two.
அவர் பேர் மேடம்?
Sakthi.
Okay. யாராவது இந்த கொய் மலர்கள் ஏதாவது தேவைப்பட்டா அவரை தொடர்பு கொள்ளலாம்.
ஆ.
சரிங்க மேடம், ரொம்ப நன்றி. அஹ் வேளாண்மை அறிவியல் நிலையம் உதவியின் சார்பாக உங்களுக்கு நன்றியை தெ- தெரிவித்துக் கொள்கிறோம். இதை பத்தி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இப்போ இது ஆர்வமுள்ள தொழில் முனைவோரோ அல்லது மலர்கள் தேவைப்படுவோரோ உங்களை தொடர்பு கொள்ளட்டும். அதே மாதிரி விவசாய பெருமக்கள் யாருக்காவது சப்சிடி புதுசா பண்றாங்கன்னா நீங்க என்கரேஜ் பண்ணுங்க மேடம்.
கண்டிப்பா.